Hello friends, welcome to Siva M N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுரக்காய் எக் கறி அப்புறம் மோர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பவுலில் கேர்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு அதெல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு இப்போ நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் அப்புறம் மிளகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கர்லீஃப் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பிடிக்காதவங்க மஞ்சள் சேர்க்காமையும் இருக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை நம்ம கேர்டில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா அதை கர்லீஃப் எல்லாமே ரோஸ்ட் ஆகிடுச்சு, ஆயில் கூட வந்துடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கேர்டில் அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அதே வாணலில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு பச்சை மிளகா கார்லிக்லாம் போட்டு நல்லா அதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரோஸ்ட் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். உங்களுக்கே தெரியும் ரோஸ்ட் ஆகிறது. இப்போ சில்லி சில்லி போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கார்லிக்கோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பொடியை நறுக்கி வச்ச ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே ரோஸ்ட் ஆகிடுச்சு. நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ வந்து டொமேட்டோ போட்டுக்கலாம். டொமேட்டோ போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நம்ம பொடியாக நறுக்குன சொரக்காய் இருக்குல்ல, அதையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சொரக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சொரக்காய் வந்து எல்லாத்துக்குமே நல்லது. நீங்கள் கண்டிப்பாக இதை மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து இப்போ கொதி வர்றது உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அவிச்சு வச்ச எக் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ் பேர் வந்து சொரக்காய் எக் கறி. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். ஓகே, இப்போ நம்ம கர்லீஃப் மேலே போட்டுக்கலாம். டெக்கரேஷனுக்காக கர்லீஃப் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ சொரக்காலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட அப்பளம், மோர் குழம்பு, அப்புறம் சொரக்காய் எக் கறி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம டேஸ்டிங்க்கு போயிடலாம். இது ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்ய தோணும்.
வந்து எல்லா நாளும் செய்யலாம்.
இந்த லாக்டவுன்
நீர் போடுறதுனால எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.